ஒரு தேவ பிள்ளையின் ஆசீர்வாதம் என்ன? தேவ பிள்ளையின் கானானின் அனுபவம் என்ன? சுதந்திரம் என்ன? நான் விசுவாசிக்கிறேன், தேவனுடைய அன்புதான் இந்த உலகத்திலே நமக்கு பெரிய சுதந்திரம். நாம் அலைந்து திரியாதபடி, தொலைந்து போகாதபடி, சுற்றி திரியாதபடி நேராய் நடத்துகிற நம்முடைய நல்ல தேவன் நமக்கு உண்டு. எதற்கு நேராய் நடத்துகிறார்? தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நம்மை நடத்துகிறவர். வாக்குத்தத்தத்துக்கு நேராய் நடத்துகிறவர். தேவனுடைய திட்டத்துக்கு நேராய் நடத்துகிறவர். நமக்காக தேவன் வைத்திருக்கிற அந்த பரிசுக்கு நேராக நடத்துகிறவர். பொருட்கள் இருக்கும், இல்லாமல் போகும். உறவுகள் இருக்கும், இல்லாமல் போகும். ஆனால் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு, அந்த அன்புக்கு நேராக நம்மை நடத்துகிற அற்புத தெய்வம் இயேசு கிறிஸ்து நமக்கு உண்டு. கானானை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய், கானானை அனுபவிக்கும்படியாக வாக்கு கொடுத்து தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லி கூட்டிட்டு போகிறார். அவர்களை அழைத்து வந்த அந்த சூழ்நிலைமையிலே இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த தவறுகளினாலே அவர்கள் நேராய் போகாதபடி சுற்றி அலைந்து கொண்டு தங்கள் நாட்களையும் தங்கள் பலத்தையும் தங்கள் ஆயுசையும் தங்கள் நன்மைகளையும் தங்கள் திறமைகளையும் வனாந்திரத்திலே புதைத்து விட்டார்கள். தேவனுடைய நேரான நடத்திப்பு நமக்குள் இல்லை என்றால் இந்த வனாந்திர பயணத்திலே மரணமும் இந்த பூமியிலே புதைக்கப்படுவதும் தான் நமக்கு மிச்சம் கிடைக்கும். ஆகவே தேவன் நம்மை நேராய் இன்றைக்கு நடத்த வேண்டும். இதே போல ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் நானும் நீங்களும் தான். நம்முடைய சுதந்திரம் தேவனை பற்றும் அன்பு. இந்த உலகத்துல பெரிய சுதந்திரம். இயேசு என் மேல் அன்பா இருக்கிறார், என் மேல ஆண்டவர் கோபப்படல, என்னை ஆண்டவர் பிரியமே என்று அழைக்கிறார். நிறைய பேரு தேவ அன்பை பெற்றுக்கொள்ளாததுனால தான் வாழ்க்கையில நிறைய குறைவுகளை அனுபவிக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தது போல, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை பரீட்சை பார்த்தது போல, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு மனம் விலகினது போல நிறைய பேரு வருகிற சூழ்நிலைமைகளை கண்டு வாய் திறந்து பேசி விடுகிறார்கள். நம்ம ஜெபம் கூட அருவருப்பா மாறுது. ஏனென்றால் தேவன் நமக்கு வச்சிருக்கிற திட்டம் பெருசு, அதை அறியாம அதை புரிந்து கொள்ளாம வனாந்திரம் நம்மை வாட பண்ணுகிறது. கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு வனாந்திர பயணம் தான். இஸ்ரவேல் ஜனங்கள் 31 ராஜாக்கள் அவர்கள் ஜெயிக்க வேண்டியது இருந்தது. 31 ஆவிகளை அவர்கள் ஜெயிக்க வேண்டியது இருந்தது. எப்பொழுது? எகிப்திலிருந்து வந்த பிறகு, ரட்சிக்கப்பட்ட பிறகு, இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட பிறகு 40 வருஷம் வனாந்திர வாழ்க்கை. அத்தனையிலும் இஸ்ரவேல் ஜனங்கள் தொடக்கத்தில் இருந்தே புகார் தெரிவித்துக் கொண்டே இருந்தார்கள். எப்பொழுதும் புகார் பண்ணிக்கொண்டே இருப்பாய் என்றால் நீ நேர்வழியாய் போக முடியாது, உன் பாதை சுற்றி போகும், உன் நாட்கள் வீணாய் போய்விடும். ஆகவே தேவன் உங்களுக்கு கொடுத்த பலம், தேவன் உங்களுக்கு கொடுத்த புத்தி, தேவன் உங்களுக்கு கொடுத்த தகுதியில நேர்வழியாய் இயேசுவின் அன்பினிடத்திற்கு ஓடி வந்து விடுங்கள்.